அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த வருடத்தில் பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வருடத்தில் நிறைய நல்ல பலன்களை பெற போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டு எல்லா விஷயத்திலுமே இருந்த தொய்வு நிலை உங்களுக்கு மாறப்போகுதுங்க. உங்களுடைய பொருளாதார நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மேம்படும். பொதுநல காரியங்களில் ஆர்வம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க திருமணத்தில் நிறைய தடைகளை சந்திச்சிருப்பாங்க. அதாவது வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடத்தில் தடைகள் இருந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல இடத்துல இருந்து இந்த வருடத்தில் உங்களுக்கு சம்பந்தம் கைகூடும் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக சொல்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு மழலை செல்வம் கண்டிப்பாக கிடைக்கும். தனித்து நின்று போட்டிகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். கடினமான காரியங்களை கூட குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே முடிக்கக்கூடிய திறமையை நீங்கள் பெறுவீங்க. இப்படி மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைய பலன்களை நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோவில் இன்னும் நிறைய முழுமையான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் என்றால் இந்த கருத்துக்கள் உங்களுக்கும் சரியான முறையில் தோன்றுது அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க, உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயர் இவற்றை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்களுக்கு தடை மேலே தடை வந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, எப்போது எனக்கு வேலை கிடைக்கும், திருமணம் கைகூடும், இது போன்ற சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அனைத்தும் நன்மையாகவே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். உங்களின் உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய நடையில் ஒரு மிடுக்கு உண்டாகும். உங்களுடைய ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. சரி, குலதெய்வ வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சில பேர் அதுக்கு கூட நேரம் இல்லாமல் குலதெய்வ வழிபாடை நான் மேற்கொள்ளலை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. இந்த வருடத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலன்கள் சிறப்பாக அமையும் என்று சொல்லலாம். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மகிழக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுங்க. சிலருக்கு நல்ல குருநாதரிடம் தீட்சை பெறக்கூடிய பாக்கியம் கூட உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இந்த ராசிக்காரங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் குதூகலம் நிறைந்து காணப்படும். மகிழ்ச்சி தரக்கூடிய பயணங்களை கண்டிப்பாக மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக வருமானமும் பெருகும். உங்களுடைய செயல்களை நேர்மறையான பாதையில் எடுத்து செய்து முடிப்பீங்க. அனைவருடைய பாராட்டுகளையும் பெறுவீங்க. வெளி மனிதர்களால் அவ்வப்போது சிற்சில பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளையும் திறம்பட சமாளிப்பீங்க. குடும்பத்தினர் அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக நடந்து கொள்வாங்க. நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னும் மகிழ்ச்சி கடலில் திளைப்பீங்க என்றும் கூட சொல்லலாம். இந்த ராசியில பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குச்சந்தை முதலீடு போன்ற இனங்கள் மூலமாக நீங்கள் திடீர் பண வரவு உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்றுமதி சார்ந்த விஷயங்களில் அனைத்து லாபங்களையும் பெறுவீங்க. பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். சொத்துக்கள் உங்களுக்கு புதிதாக வாங்குவதற்கும் பழையவற்றை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதே வேளையில் கடுமையான பணி சுமையால் பலருக்கு சரியான நேரத்தில் உணவு உட்கொள்ள முடியாமல் கூட பணியை கசக்கி பிழியக்கூடியதாக இருக்கும். உடலில் அவ்வப்போது சோர்வு உண்டாகலாம். சிறு உடல் உபாதைகள் தோன்றி மறையக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்கார பெண்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு கணவர் உடனான ஒற்றுமை சுமாராகத்தான் இருக்கும். அதே சமயத்தில் குடும்பத்தில் உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காமல் நீங்கள் நடந்து நடந்து கொள்வது, அமைதியை காப்பது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகஸ்தர்கள் இந்த ஆண்டு கடின உழைப்பை தர தாரக மந்திரமாக எடுத்து செயலாற்றுவாங்க. அதே போல் சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காம பணியாற்றுறீங்க அப்படின்னா மேலதிகாரிகளுடைய ஆதரவை எளிதில் பெற முடியும். எப்போதுமே நிதானமாகவே பேசி சக ஊழியர்களுடைய அன்பை பெறுவது ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல் உழைப்புக்கு மேல் இரண்டு மடங்கு வருமானத்தை காண்பீங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான பயணங்களும் உங்களுக்கு உண்டாகுங்க. இது ரொம்ப ரொம்ப பலனையும் பெற்றுக் கொடுக்கும். வியாபாரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சாதகமான முடிவடைந்தாலும் உங்களுடைய செயல்களில் கூடுதல் அக்கறை காட்டுவது நல்லது. மற்றபடி சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய சந்தைகளை தேடி சென்று வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. புதிய முதலீடுகளையும் துணிந்து செய்ய முடியும். சரி, இந்த ராசிக்காரர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அரசியல் து துறைகளில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வாங்க. தொண்டர்கள் உங்களுடைய பெருமையை புரிந்து கொள்வாங்க. கட்சி மேலிடத்தின் ஆதரவோடு மனதிற்கு இனிய பொறுப்புகளை பெறுவீங்க. உயர்ந்தவர்களுடைய நட்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கட்சி விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சா பிரச்சாரங்களில் சுறுசுறுப்போடு ஈடுபடுவீங்க. அதே சமயம் எவரையும் குறைத்து மதிப்பிடாமல் மதிப்பிடாமல் செயலாற்றுவது நல்லது. கலைத்துறையினருக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலைத்துறையினருக்கு திறமைக்கு ஏற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் உண்டாகும். பண வரவில் முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக தக்க சமயத்தில் தேவையான உதவிகளை பெறுவாங்க. அமைதியாக எதையுமே செயலாற்றுவீங்க. சில விரயங்கள் அவ்வப்போது உண்டாகலாம். மேலும் சேமிப்பு விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. சரி, இந்த ராசியில மிருகசிரிஷம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு லாபம் அதிகரிக்கும். பணியாட்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் இலக்கிய துறைகள் உள்ளவங்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் நேரிடலாம். விற்பனை தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகரிக்கும். தங்களுடைய தொழில் விரிவுபடுத்திக் கொள்வதற்கானதாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் புதிய உத்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவீங்க. உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. உதவிகளின் மூலமாக வெற்றி காண்பீங்க. சரி, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தங்களுடைய மேன்மையை ப நீங்கள் புதிய வகையில் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வீங்க. வெளிநாடு வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும். பூமி சம்பந்தமான துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் குவியும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். கிடைத்த வாய்ப்பை தவற விடாமல் சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம். எதிலுமே சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். மன திருப்தியோடு நீங்கள் செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியம் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலமாக மற்றவர்களுடைய மதிப்பு கூடி வரும் அப்படின்னே சொல்லலாம். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பாராட்டு கிடைக்கும். மனக்கவலை ஏற்படும். உடல் சோர்வு உண்டாகும். ஆன்மீக நாட்டமும் மன தைரியமும் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்க புதிய சூழ்நிலைகள் காண காணப்படலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கக்கூடிய திறனை பெறுவீங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சாதகமான விஷயங்களை பயன்படுத்தி முன்னேறுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரலாம். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவீங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன மாதிரியான பலன் சொல்லப்படுதுன்னு கேட்டால், சங்கடகரி சதுர்த்தி தினங்களில் விநாயகரை வழிபடுவது, முடிந்த போதெல்லாம் ஔவையாரை அருளிய விநாயகர் அகவல் துதியை பாராயணம் செய்வது உங்களுக்கு அனைத்து விதமான சங்கடங்களையும் தவிடு பொடியாக்கும் என்று சொல்கிறாங்க. அதிர்ஷ்டமான கிழமைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கள் மற்றும் புதன்கிழமை அதிர்ஷ்டமானது. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.